ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தமிழ். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் மிகப்பெரிய சாரிங்க. ஏன்னா போன வீடியோவோட எடிட்டிங்ல ஒரு கோளாறு இருக்குன்னு எல்லாரும் செம்ம காண்டா இருப்பீங்க. எல்லாத்துக்கும் இந்த உன்குழாய் கம்முனாட்டி பையன் இருக்கான் பாருங்க, அவன் தான் காரணம். அந்த வீடியோவை என்ன ஸ்டைல்ல போட்டாலும் பிளாக் மேல பிளாக் அடிச்சு கடுப்பு ஏத்திட்டான். எடிட்டிங்கை கொன்னு கொலை பண்ணாதான் அந்த வீடியோ போட முடியும்ன்ற சூழ்நிலை உருவானதுனால வேற வழி இல்லாம அப்படி பண்ண வேண்டியதா போச்சு. இதுக்கு மேல அந்த மாதிரி நடக்காது, ரைட்டுங்களா? சரி, இதை அப்படியே தட்டி விட்டுட்டு படத்தை பத்தி பாப்போம் வாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் 2016 ரிலீஸ் ஆன கொலோசோல்ன்ற ஒரு ஹாலிவுட், அத fantasy, mystery, science fiction, horror எந்த ஜேர்னல்ல வேணா வச்சுக்கலாம். ஆனா ஒரு நல்ல படத்தை தான் பார்க்க போறோம். இந்த படத்துக்கு ஒன்லைன் ஸ்டோரி தேவையில்ல. ஏன்னா ஒன்லைன் ஸ்டோரி இல்லாம டைரக்டா படத்தை பாக்குறப்பதான் படத்துல என்ன நடக்குது, ஏன் நடக்குது, எதுக்காக நடக்குதுன்னு புரியாம படத்தோட கடைசி நொடி வரைக்கும் சுவாரஸ்யமா இருக்கும். அதுவும் படத்தோட கடைசியில கிளைமாக்ஸ் ட்விஸ்ட்னு ஒண்ணு வச்சிருப்பானுங்க பாருங்க. எந்த கோயில்ல வேணா வந்து சத்தியம் பண்ணி சொல்றேன், இந்த படத்தை இதுக்கு முன்னால பார்க்காதவங்களால இதுதான் நடக்க போகுதுன்றதை கெஸ் பண்ணவே முடியாது, அப்படி இருக்கும். சோ வாங்க, இதுக்கு மேல உங்களை காக்க வைக்காம நான் டைரக்டா படத்துக்குள்ள போயிடுறேன். படத்தை ஓபன் பண்ணா நம்ம விட்டாலும் அந்த நாடு நம்மள விடாது போல. படத்தோட ஆரம்பத்திலேயே சவுத் கொரியால காட்டுறாங்க. ஒரு அம்மாவும் அவங்களோட பொண்ணும் நைட் டைம்ல வீட்டுக்கு நடந்து போயிட்டு இருக்கப்போ அதுல பொண்ணு அவளோட கையில வச்சிருந்த பொம்மைய ஒரு பார்க்ல தொலைச்சிடுறா. சோ எங்கடா நம்ம வச்சிருந்த பொம்மைன்னு நைட் டைம்ல அந்த பொண்ணு தொலைச்ச பொம்மைய பார்க்ல தேடிட்டு இருக்க பொம்மை என்னமோ கிடைச்சிருது. அதே சமயம் அங்க ஒரு பூதாகரமான விஷயமும் நடக்குது. பொண்ணு பொம்மைய கையில எடுத்ததுமே இவளுக்கு பின்னால மின்னல் மாதிரியான ஒரு ஒளிவட்டம் தெரிய, என்னடா அதுன்னு பொண்ணு பின்னால திரும்பி பார்த்தா என்ன கருமாந்திர கிரியேச்சர்னே தெரியல அது. ஆனா ஒரு மிகப்பெரிய மான்ஸ்டர் திடீர்னு அந்த இடத்துல உருவாவறதை இந்த பொண்ணு பார்க்க, டேய் கொம்பு வச்ச கொடூர விலங்கு யாரா நீ அப்படின்னு அந்த மான்ஸ்டரை பார்த்து இந்த பொண்ணு ஷாக் ஆயிட்டு இருக்கும் போதே இங்க சீனா கட் பண்ணி 25 வருஷம் கழிச்சு நியூயார்க்ல இருக்க படத்தோட ஹீரோயினை காட்டுறாங்க. ஹீரோயின் அவ பாய் ஃப்ரெண்டோட சேர்ந்து பாய் ஃப்ரெண்டோட வீட்லயே தங்கி இருக்கா. அதோட ஹீரோயின் ஒரு சரியான குடிகாரி. நைட் ஆனாலே ஃபுல்லா குடிச்சிட்டு நைட்டு என்ன பண்றோன்றதையே மறந்துடுவா. இது மட்டும் இல்லாம ஹீரோயின் நைட்டு வீட்டுக்கு வந்துட்டாலே அது உலக அதிசயத்துல ஒண்ணுதான். இஷ்டத்துக்கு ஃபுல்லா குடிச்சிட்டு சாவகாசமா வீட்டுக்கு வர வேண்டியது. இதுதான் ஹீரோயினோட வழக்கம். இன்னைக்கும் அந்த மாதிரி நைட் எங்கேயோ குடிச்சிட்டு மட்டி ஆயிட்டு அடுத்த நாள் காலையில ஹீரோயின் வீட்டுக்கு வரவே இத்தனை நாள் ஹீரோயின் பண்றதெல்லாம் பார்த்து பார்த்து பொறுத்து பொறுத்து பாய் ஃப்ரெண்டுக்கு சலிச்சே போச்சு. இனிமேல் ஹீரோயின் கூட காலம் தள்ள முடியும்ன்ற நம்பிக்கை அவனுக்கு இல்ல. சோ தெய்வமே, இனிமேல் உனக்கும் எனக்கும் செட் ஆகாது, உன்னோட திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணி பெட்ரூம்ல வச்சிருக்கேன், தயவு செஞ்சு அதை எடுத்துக்கிட்டு நான் வேலையை முடிச்சுட்டு வரதுக்குள்ள நீ வீட்டை காலி பண்ணிடு அப்படின்னு கராரா சொல்லிட்டு பாய் ஃப்ரெண்ட் போயிடுறான். ஹீரோயினுக்கா எங்க போறது என்ன பண்றதுன்னே தெரியல. இருந்தாலும் ஹீரோயின் சின்ன வயசா இருக்கும் பொழுது வளர்ந்த ஊர் ஒண்ணு இருக்கு. அங்க இன்னமும் ஹீரோயினுக்கு சொந்தமா வீடும் ஒண்ணு இருக்கிறதுனால கொஞ்ச நாள் அங்க போய் ரெஸ்ட் எடுப்போமேன்னு ஹீரோயின் பொட்டி படுக்கலாம் எடுத்துக்கிட்டு அந்த வீட்டுக்கு வரா. இந்த வீட்டை யூஸ் பண்ணியே ரொம்ப நாள் ஆகுது. சோ வீட்டுல வாழ தகுதியான பொருள் எதுவுமே இல்ல. முத நாள் நைட்டு ஹீரோயின் தரையிலேயே தூங்கிடுறா. மறுநாள் காலையில கண்ணை முழிச்சா உடம்பெல்லாம் வலி பின்னி பெடல் எடுக்குது. இனிமேல் பெட் இல்லாம படுக்கவே முடியாதுன்றது தெரிஞ்சு போச்சு. அதனால ஒரு கடைக்கு போன ஹீரோயின் இவளுக்கு தேவையான பெட்டை வாங்கிட்டு அதை ஒரு கவர்ல போட்டு ஷோல்டர்ல வச்சு தூக்கிட்டு வரப்போ ஹீரோயின் சின்ன வயசுல இருந்தே இந்த ஊர்ல தான் வளர்ந்து இங்கேயே தான் படிச்சா. அப்படி ஹீரோயின் சின்ன வயசுல எங்க ஸ்கூல் படிக்கிறப்போ ஹீரோயின் கூடவே படிச்ச ஒரு ஆளு, அவன் பேரை நம்ம தோஸ்துன்னு வச்சுப்போமா. அவன் ரோட்ல நடந்து வந்துட்டு இருந்த ஹீரோயினை பார்த்து, ஹேய் நீ தானே அந்த பொண்ணு, அப்படின்னு அடையாளம் கண்டுபிடிக்க ஹீரோயினுக்கும் தோஸ்த் யாருன்றது தெரியுது. ரெண்டு பேரும் பேசி அப்ப விட்டு போன நட்பை இப்ப ரெனியூ பண்ணிக்கிறாங்க. அதோட வா நானே உன்னை டிராப் பண்றேன்னு தோஸ்த் ஹீரோயினை கார்ல ஏத்திக்க, தோஸ்த் இதே ஊர்ல படிச்சு இவன் அப்பாவோட பாரை பாத்துக்கிட்டு இங்கேயே செட்டில் ஆயிட்டான். அந்த பாருக்கு தான் இப்ப ஹீரோயினும் தோஸ்தும் போயிட்டு இருக்காங்க. பாருக்குள்ள நுழைஞ்ச அடுத்த செகண்ட் தான் அங்க இருந்த சரக்கெல்லாம் பார்த்த ஹீரோயினுக்கு உச்சந்தல அரிக்குது. அப்புறம் என்ன, கண்ணு முன்னால ஃபுல்லா பாட்டில் எடுத்து ஏத்த வேண்டியது தானே. அதையே தான் ஹீரோயினும் பண்றா. இப்படியே நைட் ஆனதும் இந்த பாருக்கு ரெகுலரா ரெண்டு ஓசி குடிஸ் குடிக்க வருவானுங்க. அதுல வயசு கம்மியா இருக்கவன் பேரை நம்ம சின்ன குடினும் பெரிய ஆளோட பேரை நம்ம பெரிய குடினும் வச்சுப்போம். எப்பவும் போல இன்னைக்கும் அந்த ரெண்டு பேரும் பாருக்கு வரானுங்க. அவனுங்களுக்கும் ஹீரோயினுக்கும் அறிமுகமாக இதுல சின்ன குடியை பார்த்த ஹீரோயினுக்கோ ஆஹா பையன் பயங்கரமா இருக்கானே அப்படின்னு ஒரு இம்ப்ரெஷன். இத ஹீரோயினோட கண்ணை பார்த்தே தெரிஞ்சுக்கிட்ட சின்ன குடி அடிச்சுதா ஜாக் பாட்டுன்னு ஆள் யாரும் இல்லாத சமயமா பார்த்து அவன் நேக்கா ஹீரோயினை கிஸ் பண்ண போறப்போ மூக்கு வேர்த்த மாதிரி தோஸ்து இங்க வந்துடுறாரு. அட ஒலையில விழுந்த ஓனா போனா போகுதேன்னு டெய்லியும் உன்னை பாரு கூப்பிட்டு ஓசில சரக்கு கொடுத்தா என் ஃப்ரெண்டையே தொட பாக்குற பாத்தியா நீ, இருடா உன்னை காய வச்சு கருவாடு ஆக்கிடுறேன்னு காண்டுல கொப்பளிக்கிறாரு. இந்த பக்கம் ஹீரோயினோ டேய் டேய் நண்பா நானே கோச்சிக்கல, நீ ஏன்டா இவ்வளவு கொதி கொதிக்கிற, ஃப்ரீயா விடு அப்படின்னு கத்திட்டு இருந்த தோஸ்த் ஆஃப் பண்ண இப்படியே காலையில ஆயிடுது. நேத்து ஹீரோயின் ஒரு பெட் வாங்கினா பாத்தீங்களா, அதை நேத்து மாதிரியே ஷோல்டர்ல போட்டுக்கிட்டு ஒரு பார்க் வழியா வீட்டுக்கு நடந்து போயிட்டு இருக்கா. கரெக்டா ஹீரோயின் ஷோல்டர்ல பேக்கோட அந்த பார்க்ல நிக்கிறப்போ ஹீரோயினுக்கு எதிரில ஸ்கூல் போற பசங்க பஸ் ஏற நடந்து போயிட்டு இருக்காங்க. அவங்கள பாத்துக்கிட்டு ஷோல்டர்ல பேக்க வச்ச மேனிக்கு பார்க்க தாண்டி ஹீரோயின் இவளோட வீட்டுக்கு போய் தூங்கிடுறா. கொஞ்ச நேரத்துல கண்ணை முழிச்சு லேப்டாப்பை செக் பண்ணா ஒரு கலவரமான நியூஸ் வெளியே வந்திருக்கு. அதாவது 25 வருஷத்துக்கு முன்னால சவுத் கொரியால ஒரு மான்ஸ்டர் உருவாகிறத நம்ம பார்த்திருந்தோம்ல, அதே மான்ஸ்டர் 25 வருஷம் கழிச்சு நேத்து நைட்டு 8:05க்கு உருவாகி அத்தா தண்டி உருவத்தை வச்சுக்கிட்டு அது அங்க நடக்கிறேன் இங்க நடக்கிறேன்ற பேர்ல பல பில்டிங்க சேதாரம் பண்ணிடுச்சு. பட் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா இதுல உயிர் சேதம் எதுவும் ஏற்படல. மான்ஸ்டர் நைட் 8:05 மணிக்கு யாருமே எதிர்பார்க்காத சமயத்துல திடீர்னு சிட்டிக்கு நடுவுல உருவாகி இருக்கு. அடுத்த ஒரு 2-3 நிமிஷம் போதுமான அலப்பறையை கொடுத்ததுக்கு அப்புறமா அதுவே திடீர்னு காத்துல காணாம போயிடுச்சு. அது எப்படி இங்க வந்துச்சு, எதனால வந்துச்சு, எப்படி காணாம போச்சு, அது எதுவுமே யாருக்கும் தெரியல. நியூஸ்ல இந்த விஷயத்தெல்லாம் பார்த்த ஹீரோயினுக்கு ஷாக்கோ ஷாக்கு. யாருக்கா இருந்தாலும் இருக்கும்ல, நம்ம இது வரைக்கும் கேள்வியே படாத ஒரு அசுரத்தனமான மான்ஸ்டர் சடனா உருவாகி ஒரு நாட்டையே அழிக்க பாக்குதுன்றப்போ அந்த ஷாக்கோடையே தோஸ்தோட பாருக்கு போன ஹீரோயின் பார்ல இருக்க டிவிலையும் நேத்து நைட்டு உருவான மான்ஸ்டர் சவுத் கொரியால என்னென்ன அட்டுழியெல்லாம் பண்ணுச்சோ அதை பார்த்துக்கிட்டே குடிச்சு குடிச்சு பார்லயே நைட்டு ஸ்டே பண்ணிட்டு மறுநாள் காலையில நேத்து ஹீரோயின் வீட்டுக்கு போகும்போது ஒரு பார்க்கை கிராஸ் பண்ணி போனாலே அதே பார்க்ல நின்னுகிட்டு இவ பாய் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி அவனை கன்வின்ஸ் பண்ணிடலாம்னு ட்ரை பண்ணா அவன் ஹீரோயினை ஒரு துரும்பா கூட மதிக்கல. பதிலுக்கு இன்னுமா நீ குடிக்கிற, குடிச்சு குடிச்சு வீணாவ போற, நீ எல்லாம் உருப்படவே மாட்ட, நாசமா போயிடுவ அப்படி இப்படின்னு பாய் ஃப்ரெண்ட் அவன் வாய்க்கு வந்ததை பேசிட்டு இருக்க இதுல கடுப்பான ஹீரோயின் போடா பொறி உருண்டன்னு போனெல்லாம் தூக்கி போட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டு தூங்கிடுறா. கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு வெளியே தோஸ்து வந்து நிக்கிறான். இவனுக்கு என்ன பிரச்சனைன்னு போயிட்டு கதவை திறந்தா அவன் ஹீரோயினுக்காக ஒரு பிராண்ட் நியூ டிவியை கிஃப்டா வாங்கிட்டு வந்திருக்கான். அடடடடடடா, நட்புனா இவன மாதிரி தானே இருக்கணும் அப்படின்னு தோஸ்தோட நடவடிக்கையை பார்த்து நம்ம மெய்சிலிர்த்து போய் உட்காந்துருக்க டிவியோட வந்த தோஸ்த் ஹீரோயினுக்கு தெரியாத ஒரு புது மேட்டரையும் சொல்றான். எப்படி முந்தானத்து நைட்டு 8:05 மணிக்கு மான்ஸ்டர் சவுத் கொரியால உருவாச்சோ அதே மான்ஸ்டர் அதே டைமிங்ல அதே இடத்துல நேத்து நைட்டும் உருவாகி இருக்கு. போன தடவை மாதிரியே தான் மான்ஸ்டர் உருவான கொஞ்ச நேரம் பக்கத்துல இருக்க பில்டிங் எல்லாம் சேதப்படுத்தி இருக்கு. ஆனா யாரோட உயிருக்கும் எந்த பாதிப்பும் இல்ல. இப்படி ரெண்டு தடவை அந்த மான்ஸ்டர் உருவானதுக்கு அப்புறம் தான் 25 வருஷத்துக்கு முன்னால அதே மான்ஸ்டர் அதே இடத்துல உருவாயிருக்குன்ற தகவல் ஓப்பனா எல்லாருக்கும் தெரிய வருது. லேப்டாப் ஓபன் பண்ணி தோஸ்த் இந்த விஷயத்தை ஹீரோயின் கிட்டையும் காட்ட அதை பார்த்து ஹீரோயின் அதிர்ச்சியில உட்கார்ந்திருக்கும் போதே தோஸ்த் இன்னொரு அதிர்ச்சியையும் கொடுக்குறான். நேத்து நைட்டு ஹீரோயின் இவனோட பார்ல தானே உட்காந்து குடிச்சா, இவளுக்கு தான் நைட்டு குடிச்சான்னா என்ன நடக்கும்ன்றதே மறந்துருமே. இவ ஊருக்கு வந்ததுல இருந்து எதுக்காக இவ இந்த ஊருக்கு வந்தான்றதை தோஸ்து கிட்ட சொல்லவே இல்ல. நேத்து குடி குடின்னு குடிச்சிட்டு இருந்த போதையில எனக்கும் பாய் ஃப்ரெண்டுக்கும் சண்டை, அவன் என்ன வீட்டை விட்டு துரத்திட்டான், அதனாலதான் போக இடம் இல்லாம இங்க வந்தேன், எனக்கு ஒரு வேலை இருந்தா நல்லா இருக்கும், உன் பார்ல கொஞ்சம் வேலை போட்டு கூட அப்படின்ற வரைக்கும் தோஸ்து கிட்ட பேசியிருக்கா. ஆனா ஹீரோயின் பேசின எதுவுமே அவளுக்கு ஞாபகம் இல்ல. அவளுக்கு ஞாபகம் இருக்கோ இல்லையோ, கஷ்டத்துல வேலை கேக்குறா, நம்மளும் ரொம்ப நாளா தனியா தானே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், சோ ஹீரோயின் மாதிரி ஒரு ஆள் வேலைக்கு சேர்றதுல எந்த தப்பும் இல்லைன்னு தோஸ்து ஹீரோயினை இவனோட பார்ல வேலைக்கும் சேர்த்துக்கிறான். அடுத்து ஹீரோயினுக்கு பார்ல வேலை ஆரம்பிக்குது. எல்லாருக்கும் சரக்கு ஊத்தி கொடுத்துட்டு இருக்கப்போ ஹீரோயினுக்கு எதிரில் இருக்க டிவியில நேத்து நைட்டு சவுத் கொரியால உருவான மான்ஸ்டர் என்னென்ன பண்ணுச்சு அப்படின்ற வீடியோவை போட்டு காட்டிட்டு இருக்காங்க. அத ஹீரோயின் பாக்குறப்பதான் இவளுக்கு ஒரு சிறப்பான ட்விஸ்ட். நேத்து காலையில பார்க்ல நின்னுட்டு இருந்த ஹீரோயின் தலையை சொரிஞ்ச மேனிக்கே இவளோட பாய் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி பேசியிருப்பா. அவன் சரியா ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னதும் போனை தூக்கி கெடாஸ்னால ஹீரோயின் பார்க்ல என்ன பண்ணாலோ அதை அப்படியே எக்ஸாக்டா அந்த மான்ஸ்டர் டிவில பண்ணிட்டு இருக்கு. ஹீரோயின மாதிரியே உச்சந்தலையே சொரிஞ்சிட்டு இருக்கு. அப்புறம் ஹீரோயின் போனை தூக்கி போட்ட மாதிரி மான்ஸ்டரோட கையில தூக்கி போடுறதுக்கு ஏதோ இல்ல, பட் வெறும் கையிலேயே எதையோ தூக்கி போடுற மாதிரி ஒரு ஆக்ஷன் காட்டுது. இத பார்த்த ஹீரோயினுக்கு முடிகிடியெல்லாம் நட்டுக்குது. என்னங்கடா இது, இந்த திருவள்ளுவர் கால திருஷ்டி பொம்மை நம்ம பண்ண மாதிரியே பண்ணிருக்கே அப்படின்ற அதிர்ச்சியோட பரபரப்பா வேலையை முடிச்சிட்டு இங்க இருந்து கிளம்பின ஹீரோயின் வீட்டுக்கு போய் லேப்டாப் ஓபன் பண்ணி நேத்து ஹீரோயின் பார்க்ல நின்னு என்ன பண்ணாலோ அதை நேத்து உருவான மான்ஸ்டர் பண்ணிருக்கு. அப்ப அதுக்கு முத நாள் ஒரு மான்ஸ்டர் உருவாச்சு இல்ல, அது என்ன பண்ணுச்சுன்ற வீடியோவை ஹீரோயின் செக் பண்ணி பார்த்தா அங்கேயும் ஹீரோயினுக்கு ஒரு ட்விஸ்ட். ஹீரோயின் ஊருக்கு வந்த முதல் நாள் நைட்டு பார்ல குடிச்சிட்டு காலையில இவ வாங்கின பெட்டை ஷோல்டர்ல போட்ட மேனிக்கு பார்க்க கிராஸ் பண்ணி நடந்து போனால ஹீரோயின் எந்த தோரணையில நடந்து போனாலோ அதே தோரணையில அன்னைக்கு நைட்டு சவுத் கொரியால உருவான மான்ஸ்டர் அதோட கையில எதுவும் இல்லைனாலும் ஹீரோயின மாதிரியான மேனரிசத்துல எதையோ தூக்கிட்டு போற மாதிரி நடந்து போகுது. கொப்பத்தா என்னடா இதுன்னு ஹீரோயினுக்கு மண்டை காயுது. மான்ஸ்டர் உருவானதுனால சவுத் கொரியா மட்டும் இல்ல உலக மொத்தமும் நம்மள நம்ம எப்படி காப்பாத்திக்கலாம்னு பதட்டமா மீட்டிங்க போட்டு பேசிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு நிலைமையில உருவாகிற மான்ஸ்டர் நம்மள மாதிரியே பண்ணுதே, உண்மையாகவே அது நம்ம பண்றதுதான் அப்படியே பண்ணுதா இல்ல அது எதர்ச்சியா பண்றது நமக்கு அப்படி தோணுதான்னு ஹீரோயினுக்கு ஒரே குழப்பம். இதை கன்ஃபார்ம் பண்ணியே ஆகணும்னு முடிவெடுத்த ஹீரோயின் எப்பவுமே ஹீரோயின் எந்த டைம் அந்த பார்க்குக்கு போறா, ஸ்கூல் பசங்களாம் பஸ் ஏறதுக்கு ரோட்ல நடந்து போயிட்டு இருக்க சமயத்துல இங்க இந்த இடத்துல பகலா இருக்கப்போ சவுத் கொரியால இதே டைம் நைட்டா இருக்கும். சோ ஹீரோயின் காலையில இங்க பார்க்ல நின்னுக்கிட்டு என்ன பண்றாலோ அதையே தான் சவுத் கொரியாவுல நைட் உருவாகிற மான்ஸ்டர் பண்ணுது. ஆக்சுவலா அந்த மான்ஸ்டர் ஹீரோயின் பண்றதுதான் பண்ணுதான்னு ஹீரோயினுக்கு ஒரு சந்தேகம். இந்த சந்தேகத்தை தீர்த்துக்கிறதுக்காக இன்னைக்கு காலையில ஸ்கூல் பசங்க பஸ் ஏற போற சமயத்துல பார்க்ல போய் நின்னுட்டு இருந்த ஹீரோயின் பசங்க இவளை கிராஸ் பண்ணி போனதுமே சும்மா நின்னுட்டு இருந்த இடத்துல இருந்து கை ரெண்டையும் மேல தூக்குறா. அப்புறம் நம்ம பாக்கியராஜோட டான்ஸ் ஸ்டெப்ப பாத்திருப்பீங்களே, கையை தூக்கி எக்ஸசைஸ் பண்ற மாதிரி அப்படி ரெண்டு கையையும் சைட்ல தூக்குன ஹீரோயின் இதோட பார்க்ல இருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்து லேப்டாப் ஓபன் பண்ணி சவுத் கொரியாவுல மான்ஸ்டர் உருவாகி இருக்கா, அப்படி அது உருவாகி இருந்தா என்ன பண்ணுச்சுன்றத செக் பண்ண கொக்கா மக்க ஹீரோயின் எந்த டைம்ல பார்க்ல நின்னுட்டு இருந்தாலோ அதே டைமிங்ல சவுத் கொரியாவுல மான்ஸ்டர் உருவாகியும் இருக்கு. பிளஸ் ஹீரோயின் பார்க்ல என்னென்ன பண்ணாலோ அதைத்தான் மான்ஸ்டர் அப்படியே பண்ணுது. முதல்ல கை ரெண்டையும் மேல தூக்குது, அப்புறம் கை ரெண்டையும் சைட்ல தூக்குது. சோ ஹீரோயின் எப்ப அந்த பார்க்குக்கு போறாலோ அப்ப மட்டும்தான் சவுத் கொரியாவுல மான்ஸ்டர் உருவாகுது. நடுவுல ஒரு நாள் ஹீரோயின் போகாம விட்டுறா. அப்போ மான்ஸ்டரும் சவுத் கொரியாவுல வரல. ஆக ஹீரோயின் பார்க்குக்கு போறப்பதான் மான்ஸ்டர் வருது. ஹீரோயின் பார்க்ல என்ன பண்றாலோ அதைத்தான் அந்த மான்ஸ்டரும் பிரதிபலிக்குது. ஆனா சம்பந்தமே இல்லாம நம்ம இங்க நின்னுட்டு பண்றதெல்லாம் சவுத் கொரியாவுல உருவாகிற மான்ஸ்டர் எப்படி பண்ணுதுன்ற ஐடியா சுத்தமா ஹீரோயினுக்கு இல்ல. அதோட இதை யார்கிட்ட போய் சொல்றதுன்னு புரியாம மனசுக்குள்ளேயே போட்டு ஹீரோயின் புழுங்கிட்டு இருக்கா. சரி யார்கிட்ட சொல்றமோ இல்லையோ ஃபர்ஸ்ட் பாய் ஃப்ரெண்ட் கிட்ட சொல்லிடுவோம்னு அவனுக்கு வீடியோ கால போட்ட ஹீரோயின் அவன்கிட்ட மேட்ரை சொல்ல போறப்போ வீட்டு காலிங் பெல்ல யாரோ அடிக்கிறாங்க. போய் கதவு திறந்து பார்த்தா வெளியே தோஸ்து ஹீரோயினுக்காக ஒரு பெட்டை வாங்கிட்டு வந்து நிக்கிறான். அவன் வந்ததுல ஹீரோயின் வீடியோ கால் பேசினதையே மறந்துடுறான். வந்தவனுங்களோடய சேர்ந்து பாருக்கு போக நாடு மொத்தமும் மான்ஸ்டர் உருவான கதையை தானே பேசிட்டு இருக்கானுங்க. இவனுங்க மட்டும் வேற கதையவா பேசிட போறானுங்க. ஒவ்வொருத்தவனும் அந்த மான்ஸ்டர் உருவாகிறத பத்தி ஒரு ஒரு கதை சொல்லிட்டு இருக்கானுங்க. ஹீரோயின் இந்த ஊருக்கு வந்ததுல இருந்து தோஸ்து, சின்ன குடி, பெரிய குடின்னு 3 பேரும் ஹீரோயினுக்கு அவ்வளவு ஆதரவா இருக்காங்க. சோ இப்படிப்பட்டவங்கள்ட்ட நமக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்றதுல ஒண்ணும் தப்பு இல்லையேன்னு ஹீரோயினுக்கு ஒரு எண்ணம். அதனால ஹீரோயின் பேசிட்டு இருந்த இந்த 3 பேர்கிட்டையும், டேய் நண்பாஸ், நான் உங்கள்ட்ட முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி சொல்லணும்டா. ஆனா ஒண்ணு, இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இத பத்தி நீங்க வெளியே மூச்சு கூட விடக்கூடாது. இதை நான் வாயால சொன்னா உங்களுக்கு புரியாது, என் கூட வாங்க, கண்ணு முன்னாலேயே செஞ்சு காட்டுறேன்னு 3 பேரையும் கூப்பிட்டுக்கிட்டு அடுத்த நாள் காலையில பார்க்குக்கு போன ஹீரோயினுக்கு தெரியும்ல இவ எந்த டைம்ல பார்க்ல நின்னானா சவுத் கொரியாவுல மான்ஸ்டர் உருவாகும்னு. அந்த டைம் வந்ததும் ஹீரோயின் பார்க்ல நின்னுட்டு இருக்க ஹீரோயின் இருக்க இடத்துல வானத்துல மின்னல் மாதிரி ஒரு ஒளிவட்டம் தெரியுது. இதே ஒளிவட்டம் சவுத் கொரியாவிலையும் தெரிய அந்த ஒளிவட்டத்துல இருந்து ஒரு மான்ஸ்டர் உருவாகி வந்து நிக்குது. ஆரம்பத்துல ஹீரோயின் எதுவும் பண்ணாம அப்படியே நிக்கிறா. அந்த மான்ஸ்டரும் அப்படியே நிக்குது. இத பார்க் ஓரத்துல உட்கார்ந்திருக்க 3 பேரும் அவனுங்களோட மொபைல்ல லைவ்ல பாத்துட்டு இருக்கானுங்க. இவனுங்களுக்கு முன்னால இருக்க ஹீரோயின் என்னென்னலாம் பண்றாளோ வீடியோல தெரியிற மான்ஸ்டர் அதை அப்படியே பண்ணுது. இத பார்த்த இந்த 3 பேருக்கும் அல்லு விட்டுருது. எப்படிரா அது அப்படின்னு இவனுங்க கண்ணு மொழியை பிதுக்கி ஹீரோயினை பார்த்துட்டு இருக்க இதே சமயம் சவுத் கொரியால உருவாகி நின்னுட்டு இருக்க மான்ஸ்டருக்கு பக்கத்துல ஹெலிகாப்டர்லாம் எடுத்துட்டு வந்து அட்டாக் பண்றாங்க. அவங்க ஒரு மிசைல மான்ஸ்டர் மேல விட மான்ஸ்டரோட உடம்புல அது எந்த இடத்துல படுதோ இங்க நின்னுட்டு இருக்க ஹீரோயினுக்கு அதே இடத்துல கிச்சு கிச்சு மூட்டுற மாதிரி இருக்கு. வீடியோல என்னடா நடக்குதுன்னு ஹீரோயின் கேட்டா வேற என்னமா நடக்கும், மிசைல வச்சு அட்டாக் பண்ணிட்டு இருக்கானுங்க அப்படின்னு வீடியோவை பார்த்துட்டு இருக்கவனுங்க ஹீரோயின் கிட்ட சொல்ல, ரைட்டு இவ்வளவு தூரம் வந்துட்டானுங்களா, இனிமேல் நாங்க இருக்கிறது செட் ஆகாது, அந்த இடத்துல ஆறு எந்த பக்கம் இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க, நான் அந்த பக்கமா நடந்து போனாதான் யாருக்கும் எந்த சேதாரமும் இருக்காது அப்படின்னு ஹீரோயின் கேட்டுட்டு இருக்கும் போதே தோஸ்து ஹீரோயினுக்கு பின்னால வந்து நின்னுறான். இன்னொரு பக்கம் சவுத் கொரியால விடாம அந்த மான்ஸ்டர் மேல அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கானுங்க. இதனால ஹீரோயினோட உடம்புல எங்கெங்கயோ கிச்சு கிச்சு மூட்டுற மாதிரி இருக்கவே கால் ஸ்லிப் ஆகி ஹீரோயின் கீழே விழுந்துடுறா. இங்க சீனை கட் பண்ணா ஹீரோயின் இவளோட வீட்ல இருந்து கண்ணை முழிக்கிறா. தோஸ்து ஹீரோயினுக்காக சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு இங்க வர கண்ணை முழிச்ச ஹீரோயின் கண்ணீர் விட்டு கதறா. ஏன்னா ஹீரோயின் பார்க்ல விழுந்தது என்னமோ சாதாரணமான விஷயம் தான், அங்க யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்ல. ஆனா ஹீரோயின் இங்க பார்க்ல விழுந்த மாதிரி அந்த பக்கம் சவுத் கொரியால இருக்க அவ்வளோ பெரிய உருவமான மான்ஸ்டர் அதுவும் கீழே விழுந்திருக்கும்ல. அப்படி விழறப்போ அங்க எவ்வளவு உயிர் போயிருக்கும். நம்மளோட விளையாட்டுத்தனத்தினால அவ்வளவு உயிர் போயிடுச்சேன்னு ஹீரோயினுக்கு கவலை மேல கவலை. அவ்வளவுதான், நான் நிறைய பேரை கொலை பண்ணிட்டேன், இனிமேல் எனக்கு மன்னிப்பே கிடையாது, என்ன நினைச்சா எனக்கே அசிங்கமா இருக்கு அப்படின்னு ஹீரோயின் இவளை நினைச்சு இவளே கத்து கத்துன்னு கத்திட்டு இருக்க. ஹீரோயினுக்கு எதிரில் நல்லா பைசப் வச்ச பாறாங்கல் மாதிரி ஒருத்தன் நிக்கிறான் பாருங்க தோஸ்து. அவன் பேசிட்டு இருக்க ஹீரோயின் ஆஃப் பண்ணிட்டு கூடவே கொடுத்தான் பாருங்க ஒரு ட்விஸ்ட. ஏமா நீ நினைச்சு கவலைப்படுற விஷயத்தை விட வேற ஒரு முக்கியமான விஷயம் இருக்குமா, கொஞ்சம் இந்த நியூஸ் பேப்பரை பாரு அப்படின்னு தோஸ்து ஹீரோயின் கிட்ட ஒரு நியூஸ் பேப்பரை கொடுக்க ஹீரோயின் அதை ஓபன் பண்ணி பார்த்தா இது வரைக்குமே சவுத் கொரியாவுல ஒரே ஒரு மான்ஸ்டர் மட்டும் தானே உருவாகிட்டு இருந்துச்சு. நேத்து நைட் என்னடான்னா அந்த மான்ஸ்டருக்கு பக்கத்துல வேற ஒரு ரோபோட் வந்து நின்னுட்டு இருந்திருக்கு. அந்த ரோபோட் வேற யாரும் இல்ல, தோஸ்தே தான். நேத்து பார்க்ல நின்னுட்டு இருந்த ஹீரோயினுக்கு பின்னால தோஸ்து தானே வந்து நின்னா. அப்ப அந்த ரோபோட்டோட உருவம் தோஸ்தோட பிரதிபலிப்பா தான் இருக்கணும். இவங்க கூடவே இருந்து மீதி ரெண்டு பேருமே பார்க்குள்ள வந்தாங்க. ஆனா அவங்க உள்ள வந்ததுனால சவுத் கொரியாவுல புதுசா எந்த உருவமும் உருவாகல. ஹீரோயின் தோஸ்த் இவங்க பார்க்ல கரெக்டா அந்த டைம்ல நிக்கிறப்பதான் சவுத் கொரியாவுல இவங்களோட உருவம் மான்ஸ்டராகவும் ரோபோட்டாகவும் பிரதிபலிக்குது. ஆனா அது எப்படின்றது புரியாம அதை பத்தி ஹீரோயினும் தோஸ்தும் ஒரு ரெஸ்டாரண்ட்ல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இப்ப உருவாகிற மாதிரியே 25 வருஷத்துக்கு முன்னாலேயும் கொரியாவுல ஒரு மான்ஸ்டர் உருவாச்சுல்ல. 25 வருஷத்துக்கு முன்னால தோஸ்து ஹீரோயின் இவங்க ரெண்டு பேரும் ஸ்கூல் படிச்சிட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல எல்லாம் அங்க பார்க்கே கிடையாது. இப்ப பார்க் இருக்க இடம் மொத்தமும் காடா இருந்துச்சு. அதை சுத்தி வேலி போட்டு வச்சிருந்திருக்காங்க. தினசரி இவங்க ரெண்டு பேருமே அந்த இடத்தை கிராஸ் பண்ணி தான் ஸ்கூலுக்கு போவாங்க. அது மட்டும் தான் இவங்களுக்கு ஞாபகம் இருக்கே தவிர்த்து இவங்க ஸ்கூலுக்கு போற டைமிங்ல அங்க சொல்ற மாதிரி ஏதாவது நடந்துச்சா அப்படின்றது இவங்களுக்கு ஞாபகம் இல்ல. இது எப்படியோ ஹீரோயின் கொஞ்சம் அலட்சியமா இருந்ததுனால கொரியாவுல நிறைய உயிர் போயிடுச்சுல்ல. இன்னொரு பக்கம் அந்த மான்ஸ்டரை பத்தி வேற தப்பு தப்பா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால ஹீரோயினுக்கு ஒரே கில்ட்டி ஃபீலிங். நான் இந்த தப்ப தெரிஞ்சு பண்ணல, அதுவா எதிர்ச்சியா நடந்ததுன்றத மக்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக இந்த ஊர்ல இருக்க ஒரு சவுத் கொரியன் ஆளை பிடிச்சு கொரியன் லாங்குவேஜ்ல எப்படி மன்னிப்பு கேட்கலாம்ன்றத அவர்கிட்ட கேட்டு வாங்கிட்ட ஹீரோயின் மறுநாள் தோஸ்தோட சேர்ந்து அந்த பார்க்குக்கு போறா. இன்னும் சரியான டைம் வரல. கரெக்ட் டைம்ல ஹீரோயின் பார்க்ல நின்னாதான் சவுத் கொரியாவுல அந்த மான்ஸ்டர் உருவாகும். அந்த டைம் வர வரைக்கும் ஹீரோயினும் தோஸ்தும் இவங்களோட கடந்த காலத்தை பத்தி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் டைம் வந்ததும் ஹீரோயின் பார்க்ல போய் நிக்கிறா. சவுத் கொரியாவுல அந்த மான்ஸ்டரோட உருவம் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிக்குது. இத பார்க்ல ஓரமா உட்காந்து லைவ்ல என்ன நடக்குதுன்றது தோஸ்தும் பார்த்துட்டு இருக்கான். முதல்ல ஹீரோயின் அவ கை ரெண்டையும் மேல தூக்கி கீழே நிக்கிற மக்களை பார்த்த மாதிரி தயவு செஞ்சு எல்லாரும் நவுருங்கன்னு சிக்னல் காட்ட அங்க இருக்க மக்களும் நகர்ந்துடுறாங்க. அடுத்து அப்படியே ஹீரோயின் பொறுமையா இங்க கீழே உட்கார்றா. அந்த பக்கம் மான்ஸ்டரும் கீழே உட்காருது. அப்புறம் ஹீரோயின் மன்னிப்பு கேட்கறதுக்காக சவுத் கொரியன் ஆள் கிட்ட ஒரு விஷயத்தை எழுதி வாங்கிட்டு வந்தான்ல, அதை இவ இங்க பார்க்ல எழுத அந்த பக்கம் கொரியாவுல இருக்க மான்ஸ்டரும் அதை தரையில எழுதுது. இதை எல்லா நியூஸ் சேனலும் கவர் பண்ணிட்டு சேனல்ல பப்ளிஷ் பண்ணதும் அதை பார்த்த மக்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கிறாங்க, ஓகே இந்த மான்ஸ்டர் தப்பான மான்ஸ்டர் இல்ல, ஏதோ தெரியாம ஒரு தப்பு பண்ணிடுச்சு, அதுக்காக நம்ம கிட்ட மன்னிப்பும் கேக்குது, இது நல்ல மான்ஸ்டர் தான் அப்படின்னு ஹீரோயினோட ரூபத்துல இருக்க மான்ஸ்டரை எல்லாரும் தலையில தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிச்சிடுறாங்க. இதுல ஹீரோயினுக்கு ஒரு பெரும் நிம்மதி, அப்பாடா நம்ம மேல இருக்க கலங்கத்தை தொடச்சாச்சுடா, இனிமேல் நம்ம அந்த பார்க்கு பக்கம் போகவே தேவையில்ல, அப்படியே எல்லாத்தையும் ஃப்ரீயா விட்டுருவோம்னு அன்னைக்கு நைட்டு வழக்கம் போல ஹீரோயின் பார்ல உட்காந்துக்கிட்டு இவ ஆளுங்க 3 பேரோட சேர்ந்து குடிச்சிட்டு இருக்கப்போ ஹீரோயினுக்கு தான் ஆரம்பத்திலேயே சின்ன குடி மேல ஒரு கண்ணு இருந்துச்சுல்ல, இப்ப வேற பிரச்சனை எல்லாம் கிளியர் ஆகி ஹீரோயின் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கா. இந்த டைம்ல அவனை அப்ரோச் பண்ணா கரெக்டா இருக்குமேன்னு பாத்ரூம் போன அவங்கிட்ட, ரசா உன் ஊடு எங்க ராசா இருக்கு அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நைட்டே அவன் வீட்டுக்கு போன ஹீரோயின் அவன் கூட ஜுமாக்கா ஜூவை முடிச்சிட்டு காலையில கண்ணை முழிச்சா ஹீரோயினுக்கு தூக்கி வாரி போட்டுருது. ஏன்னா டிவில லைவா ஒரு நியூஸ் ஓடிட்டு இருக்கு. இதுக்கு முன்னால அந்த மான்ஸ்டரோட வந்த ரோபோட் உருவம் திரும்பவும் சவுத் கொரியாவில உருவாகி இருக்கு, அது மக்களுக்கு ஆட்டம் காட்டிட்டு இருக்குன்ற நியூஸ் ஓடவே இந்த ரோபோட்டோட உருவத்தை பிரதிபலிக்கிறது யாரு? நல்லா வெளிநாட்டு வெண்ணமோ மாதிரி இருப்பானே தோஸ்து, அவன் தானே. அப்ப இது அவன் பாக்குற வேலை தான், அதுவும் லைவா ஓடிட்டு இருக்குன்னா இப்ப அவன் பார்க்ல நின்னு இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கான். நியூஸ பார்த்து மிரண்டு போன ஹீரோயின் தூங்கிட்டு இருந்த சின்ன குடியை அவசர அவசரமா எழுப்பிட்டு அவன் கூட சேர்ந்து பார்க்குக்கு வர இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து பார்க்குக்கு வந்ததை பார்க்குக்கு உள்ள நின்னுட்டு இருக்க தோஸ்து பார்த்ததும் அவனோட முக அமைப்பு மாறுது. இவன் பார்வையை வச்சே நமக்கு ஒரு விஷயம் நல்லா புரியுது, இவனுக்கு எப்பயில இருந்தோ ஹீரோயின் மேல ஒன் சைடா ஒரு காதல் இருந்திருக்கும் போல. இப்ப ஹீரோயின் வேற ஒரு பையன் கூட நைட் இருந்துட்டு காலையில வந்திருக்கான்றது தெரிஞ்சதும் தோஸ்துக்கு ஒரு காண்டு. டேய் சின்ன குடி, நல்லா பின்லாந்து பிஷ் முட்டை மாதிரி தம்மா தோண்டு இருந்துகிட்டு என்கிட்டயே ஓசி குடி வாங்கி குடிச்சுக்கிட்டு நான் உசார் பண்ண நினைச்ச பொண்ணையே உசார் பண்ணிட்ட பாத்தியா, இருக்குடா உனக்கு அப்படின்னு சின்ன குடியை பார்த்து வெறியிலேயே தோஸ்து நின்னுட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் ஹீரோயின், டேய் தோஸ்து உனக்கு ஏன்டா தேவையில்லாத வேலை, நீங்க ஜாலியா பண்ணிட்டு இருக்க விஷயம் லைட்டா பிசுறு தட்டுச்சுன்னு வையேன், அங்க பல பேரோட ஜோலியே முடிஞ்சிரும், சொன்னா கேளு, பார்க்க விட்டு வெளியே வா அப்படின்னு எவ்வளவோ சொல்லியும் தோஸ்து தான் வெளியில இருக்கானே வர மாதிரி தெரியல. ஒரு கட்டத்துல ஹீரோயினே பார்க்க கொள்ள போயிடுறா. பார்க்ல எப்படி ஹீரோயினும் தோஸ்தும் நேர் எதிரில் நின்னுட்டு இருக்காங்களோ அதே மாதிரி சவுத் கொரியாவுல அந்த மான்ஸ்டரும் ரோபோட்டும் நேர் எதிரில் நின்னுட்டு இருக்கு. இங்க பார்க்க விட்டு வெளியே போன்னு ஹீரோயின் தோஸ்த பார்த்து கையை காட்டுறா. அந்த பக்கம் மான்ஸ்டர் ரோபோட்டை பார்த்து வெளியே போன்ற மாதிரி கையை காட்டவே இது லைவ்ல ஓடிட்டு இருக்கு. இன்னமும் தோஸ்து வெளியே போற மாதிரி தெரியல. நடுவுல கடுப்பான ஹீரோயின் போலீர்னு ஒண்ணு விட்டா பாருங்க தோஸ்துக்கு. சேம் ஸ்டைல்ல சவுத் கொரியாவுல இருக்க மான்ஸ்டர் ரோபோட்டோட கன்னத்திலேயே பலார்னு ஒண்ணு கொடுக்குது. அடி வாங்கின தோஸ்த் ஏதாவது ரியாக்ட் பண்ணுவானான்னு பார்த்தா எதுவுமே பண்ணல. ஹீரோயின் அடிச்சதுமே இவன் கம்முன்னு பார்க்க விட்டு வெளியே வந்துடுறான். இவன் போனதும் சவுத் கொரியாவுல இருக்க ரோபோட்டோட உருவமும் மறைஞ்சிருது. இதை லைவ்ல பார்த்த மக்கள் எல்லாரும் வேற மாதிரி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஆஹா, நம்ம நாட்டை காப்பாத்த வந்த காப்பாளன்றா இந்த மான்ஸ்டர், நாட்டை அழிக்க வந்த ரோபோட்டை ஒரே அடியில ஓட விட்டுருச்சே இப்படின்னு பேசி பேசியே இந்த டாபிக்கை ட்ரெண்ட் ஆக இதை பாக்குற ஒவ்வொரு நிமிஷமும் தோஸ்துக்கு பிபி தலைக்கு ஏறுது. இதனால இவன் சுத்தி இருக்க எல்லார்கிட்டையும் பைத்தியக்காரத்தனமா நடந்துக்க ஆரம்பிச்சிடுறான். முதல்ல பெரிய குடிக்கிட்ட, ஏண்டா டெய்லியும் என் பாருக்கு வந்து ஓசி குடி குடிச்சிட்டு என் பார் பாத்ரூமே நார் அடிச்சிட்டு இருக்க, உனக்கெல்லாம் சம்பாரிச்சு காசு கொடுத்து சரக்கு வாங்கி குடிக்க துப்பு இருக்காடா அப்படின்னு தேவையில்லாம தோஸ்து பெரிய குடி கிட்ட சண்டை வாங்கவே சரிதான் போடா நீயும் உன் சரக்கும் அப்படின்னு பெரிய குடி கோச்சுக்கிட்டு கிளம்பிடுறான். ரெண்டாவது, நம்ம சரக்கு அடிக்கிறதுனாலதான் அனாவசியமான சில விஷயங்கள் நடக்குதுன்னு ஹீரோயின் சரக்கடிக்கிறதையே நிறுத்திட்டா. அவளையும் கூப்பிட்டு நீ இன்னைக்கு குடிச்சே ஆகணும்னு தோஸ்த ஆட முடிகிறான். அப்படி ஹீரோயின் குடிக்கலையா, நான் காலையில அந்த பார்க்குக்கு போய் சவுத் கொரியாவில இருக்க மக்கள் எல்லாரையும் அழிச்சிருவேன்னு பிளாக்மெயில் வேற பண்றான். அட சைத்தான் கிட்ட வளர்ந்த பைத்தான் பாம்பு, ஏன்டா ஓ என்ன இப்படி போகுது, குடிக்க விருப்பம் இல்லைன்னா விட்டுறான்டா வேணாண்டா அப்படின்னு ஹீரோயின் சொல்ல சொல்ல, அப்ப நீ குடிக்க மாட்டல்ல ரைட்ரி, இனிமேல் நான் பண்ண வேண்டியதை பண்ணிக்கிறேன்னு ஹீரோயின் அவ்வளோ தடுத்தோம். தோஸ்து இருந்த போதையில சின்ன குடிய கார்ல கூப்பிட்டுக்கிட்டு இவன் அந்த பார்க்குக்கு போயிடுறான். பின்னாலேயே ஹீரோயின் ரன்னிங்லயே அந்த பார்க்குக்கு வந்து சேர்ந்துடுறான். இதுதான் கரெக்டான டைம். பார்க்ல ஹீரோயின் தோஸ்து ரெண்டு பேரும் சண்டை போடுற பொசிஷன்ல நிக்கிறாங்க. அதே மாதிரி சவுத் கொரியாவுல அந்த மான்ஸ்டரும் ரோபோட்டும் சண்டை போடுற பொசிஷன்ல நின்னுட்டு இருக்கு. போன தடவை மாதிரி ஹீரோயின் அடிச்சிட்டாலே அப்படின்னு தோஸ்து விட்டு கொடுத்துடலாம் போல. முதல்ல ஹீரோயின் கிட்ட என்ன அடி அடின்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு இவன் ரெண்டாவது ஹீரோயின் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடுறான். இவன் இருக்க சைஸுக்கு ஹீரோயினால இவனை சமாளிக்க முடியல. அதோட இவங்க காலையில ஆரம்பிச்சு நைட் வரைக்கும் நின்னாலும் சரி இவங்களோட ரிஃப்ளெக்ஷன் சவுத் கொரியால இருந்துகிட்டுலாம் இருக்காது. ஜஸ்ட் கொஞ்ச நேரம் மட்டும் தான் இவங்களோட ரிஃப்ளெக்ஷன் அங்க இருக்கும். சோ இவங்க சண்டை போட்டுட்டு இருக்கும் போதே சவுத் கொரியாவில இருந்த ரோபோட் மான்ஸ்டர் அந்த ரெண்டும் மறைஞ்சு போக இத லைவ்ல பாத்துட்டு இருந்த சின்ன குடி ரெண்டு பேர்கிட்டையும் சொல்லி ரெண்டு பேரையும் பிரிச்சிடுறான். அடி வாங்கின கையோட ஹீரோயின் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் 25 வருஷத்துக்கு முன்னால நடந்த ஒரு விஷயம் சின்னதா ஹீரோயினுக்கு ஞாபகம் வருது. அந்த டைம்ல ஹீரோயின் தோஸ்து இவங்க ரெண்டு பேரோட ஸ்கூல்லயும் ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் ரெடி பண்ணி எடுத்துட்டு வர சொல்லிருப்பாங்க போல. ரெடி பண்ண ப்ராஜெக்டோட ரெண்டு பேரும் ரோட்ல நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்ப இப்ப பார்க் இருக்க இடத்துல அந்த டைம்ல காடு இருக்கிறதா சொன்னோம்ல, காத்து ஓவரா அடிக்கவே ஹீரோயின் கையில இருந்து அந்த ப்ராஜெக்ட் பறந்து போய் காட்டுக்குள்ள விழுந்திருக்கு. தோஸ்து இதை எடுக்கிறதுக்காக வேலியை தாண்டி உள்ள குதிக்கிறான். இது வரைக்கும் மட்டும்தான் ஹீரோயினுக்கு ஞாபகம் இருக்கு. இந்த பிளாஷ்பேக்கை யோசிச்சு முடிச்சிட்டு பிரசன்ட்டுக்கு வந்தா தோஸ்து கொடுத்தனுப்புனான்னு சொல்லி சின்ன குடி ஹீரோயினோட வீட்டுக்கு நிறைய பர்னிச்சர்ஸ் எடுத்துட்டு வர, என்னடா கூத்து இது, காலையில தான் நானும் அவனும் அடிச்சுக்கிட்டோம், தேமா சூசோ இல்லாம திரும்ப இதெல்லாம் கொடுத்து அனுப்புறான், எங்க இருக்கிறான் அவன் அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஹீரோயின் தோஸ்தோட வீட்டுக்கு போனா அவன் ஹீரோயினை பார்த்ததுமே கால்ல தான் விழல, மிச்சபடி நான் ஒன்னும் அடிச்சிருக்க கூடாது, ஏதோ ஒரு கோவத்துல தெரியாம அடிச்சிட்டேன், என்ன மன்னிச்சிருன்னு மன்னிப்பு கேக்குறான். அதே சமயம் ஹீரோயினுக்கு பாய் ஃப்ரெண்ட் கிட்ட இருந்து கால் வர போன் எடுத்து என்னடான்னு கேட்டா அவன் ஹீரோயினோட பிரிவை தாங்க முடியாம நடுவுல ஹீரோயினுக்கு நிறைய தடவை கால் பண்ணான். ஹீரோயின் வேலையா இருந்ததுனால எடுக்க முடியல. சோ அவன் ஹீரோயினை தேடி இந்த ஊருக்கே வந்துட்டு இருக்கான். ஆடா பாவத்தை, இருக்க பஞ்சாயத்துல நீ வேறையாடா புதுசா, எங்கடா ஸ்டே பண்ணிருக்க அப்படின்றத கேட்டுட்டு அடுத்து பாய் ஃப்ரெண்ட் தங்கி இருக்க ஹோட்டலுக்கு ஹீரோயின் போக அவன் இன்னும் திருந்தல மாமான்ற கதை தான். அவன் ஹீரோயினை பார்த்ததும் ஏண்டி நீ எங்க எப்படி இருக்க வேண்டிய ஆளு, போயும் போயும் பார்ல வேலை பார்த்துட்டு இருக்க, உனக்கெல்லாம் அசிங்கமா இல்ல அப்படின்னு பேசி பேசியே அவன் வெறுப்பேத்த, எப்பா சாமி நீங்க பெரிய ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட பரம்பரையாவே இருந்துட்டு போங்க, நான் பார்ல வேலை செய்யற சாதாரண ஒரு பொண்ணாவே இருந்துட்டு போறேன், உன்னை பார்க்க வந்த பாத்தியா அதான்டா முதல் தப்பு, எனக்கு பார்ல வேலைக்கு டைம் ஆயிடுச்சு, என்ன ஆள விடு, நான் கிளம்புறேன்னு ஹீரோயின் கிளம்ப பாக்குறா. உடனே அவ்வளவு நேரமா கொதிச்சிட்டு இருந்த பாய் ஃப்ரெண்ட், எமா எமா ஒரு நிமிஷம் நில்லுமா, உன்னை பாக்கிறதுக்கு தானே நான் இவ்வளவு தூரம் வந்திருக்கேன், ஏதோ கோவத்துல ரெண்டு வார்த்தை பேசிட்டேன்னு சொல்லி முறுக்கிக்கிறீ, இப்ப என்ன உனக்கு பாருக்கு போகணும் அவ்வளவுதானே, பேசாம வா, நானும் உன் கூட சேர்ந்தே வரேன், ரெண்டு பேருமா சேர்ந்து பாருக்கு போவோம்னு விடா புடியா கேட்டவன் ஹீரோயினோட சேர்ந்து ஹீரோயின் வேலை செய்யற தோஸ்தோட பாருக்கு வரான். அங்க தோஸ்தும் இருக்கான். சரி இவன் தான் ஹீரோயின் கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டானே, இதோட எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு பார்த்தா அதுதான் இல்ல. முதல்ல வந்த பாய் ஃப்ரெண்ட் கிட்ட தோஸ்து நல்லபடியா தான் நடந்துக்கிறான். ஆனா அடுத்த கொஞ்ச நேரத்துல வேணும்னே பக்கத்துல இருந்த ஹீரோயினை தோஸ்து பார்ல வேலை செய்யற வேலைக்காரி மாதிரி நடத்தவே இதுலயே பாய் ஃப்ரெண்டோட மூஞ்சி லைட்டா சுருங்குது. இது பத்தாதுன்னு தோஸ்து அடுத்து பார்த்தான் பாருங்க ஒரு வேலைய. ரொம்ப நாளா இவன் இவனோட பார்ல ஒரு பட்டாசு வச்சிருக்கான் போல. திடீர்னு அந்த பட்டாச நட்டனோட பார்ல வச்சு பார்லயே கொளுத்தி விடுறான். இத பார்த்த பாய் ஃப்ரெண்டுக்கா நாடி நரம்பு ரத்தம் சதை எல்லாத்துலயும் பயம் பத்திக்குது. பக்கத்துல இருந்த ஹீரோயின் கிட்ட, யாருமா அந்த செப்டிக்கான சைக்கோ இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கான், இவங்கிட்டயா நீ இவ்வளவு நேரம் வேலை பார்த்துட்டு இருக்க, இன்னும் ஒரு நிமிஷம் கூட நம்ம இங்க இருக்க வேணாம், பேசாம வாமா போயிடலாம் அப்படின்னு அவன் ஹீரோயினை கூப்பிட்டா எங்க இருந்து போறது, ஹீரோயினோட குடுமி தான் தோஸ்து கிட்ட இருக்கே. அதாவது ஹீரோயின் தோஸ்து சொல்றதை கேட்காம வேற மாதிரி பண்ணானா தினசரி அந்த பார்க்குக்கு போய் கொரியாவுல சம்பவம் பண்ணிக்கிட்டே இருப்பன்னு ஹீரோயினை மிரட்டி வச்சிருக்கான். அதனால ஹீரோயினால பாய் ஃப்ரெண்ட் கூட போக முடியல. பாய் ஃப்ரெண்டும் கோச்சிக்கிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறான். அடுத்து ஹீரோயின் வீட்டுக்கு வந்தா ஹீரோயின் வரதுக்கு முன்னாலேயே ஹீரோயினோட வீட்டுக்கு தோஸ்து வந்து உக்காந்துருக்கான். இறைவா, இவனுக்கு ஒரு கால்ரா பேதியே கொடுக்க மாட்டியே, என்னையே சுத்தி சுத்தி வந்து டார்ச்சர் பண்றானே அப்படின்ற வெறியோடையே என்னதான்டா வேணும் உனக்கு அப்படின்னு ஹீரோயின் தோஸ்து கிட்ட கேட்டுட்டு இருக்கப்பதான் இதுக்கு முன்னால ஹீரோயினுக்கு அப்ப நடந்த பிளாஷ்பேக் ஒண்ணு பாதி வரைக்கும் ஞாபகம் வந்துச்சுல்ல, அதோட மீதி பாதி ஞாபகத்துக்கு வருது. அப்படியே பிளாஷ்பேக் போறாங்க. ஹீரோயினோட ப்ராஜெக்ட் காத்துல பறந்து வெளியே தாண்டி உள்ள விழுந்ததும் அதை எடுக்கிறதுக்கு தோஸ்து வெளியே தாண்டி போனான்ல, அவனுக்கு பின்னாலேயே ஹீரோயினும் போயிருக்கா. அங்க போய் பார்த்தா ஹீரோயினோட ப்ராஜெக்ட கையில எடுத்த தோஸ்த் பின்னால ஹீரோயின் இல்லன்னு நினைச்சுக்கிட்டு ப்ராஜெக்ட கண்ணா பின்னான்னு கிழிச்சு தூக்கி கடாசி இருக்கான். சோ அப்பையில இருந்தே தோஸ்தோட கேரக்டர் கொஞ்சம் இல்ல இல்ல ரொம்பவே கேவலமான கேரக்டரா தான் இருந்திருக்கு. இது இல்லாம இவங்க ரெண்டு பேரும் அந்த காட்டுக்குள்ள நின்னுட்டு இருந்த அதே டைமிங்ல தான் மேல ஒரு மின்னல் உருவாகி அந்த மின்னல் இவங்க ரெண்டு பேரையுமே அட்டாக் பண்ணிருக்கு. ரெண்டு பேரும் கொஞ்சம் தடுமாறி கீழே விழுந்ததும் ஹீரோயினோட பேக்ல ஒரு மான்ஸ்டர் பொம்மை இருக்க மாதிரியும் அந்த பக்கம் தோஸ்தோட பேக்ல ஒரு ரோபோட்டோட பொம்மை இருக்க மாதிரியும் நமக்கு காட்டுறாங்க. அதோட இங்க உருவாகிற மின்னலுக்கும் இதே சமயம் சவுத் கொரியாவுல உருவாகிற மின்னலுக்கும் சயின்டிபிக்கா ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும் போல. அந்த ரிலேஷன்ஷிப்னால ஹீரோயினோட பேக்ல இருந்த அந்த மான்ஸ்டரோட உருவமாகவே ஹீரோயின் சவுத் கொரியால பிரதிபலிக்க ஆரம்பிச்சிட்டா. 25 இயர்ஸ் பேக் படத்தோட ஆரம்பத்துல கொரியாவுல இருந்த ஒரு அம்மாவும் பொண்ணும் அங்க ஒரு மான்ஸ்டர் உருவாகிறத பார்த்தாங்கல்ல, அது என்னைக்கு ஹீரோயினும் தோஸ்தும் காட்டுக்குள்ள போய் இவங்கள மின்னல் அட்டாக் பண்ணிச்சோ அப்ப உருவான ஹீரோயினோட ரிஃப்ளெக்ஷன் தான். அதுக்கப்புறம் இந்த இடம் பார்க் ஆயிடுச்சு. இருந்தாலும் எந்த டைம்ல இவங்க ரெண்டு பேரையும் மின்னல் தாக்குச்சோ அதே டைம்ல மின்னல் தாக்குன இடத்துலயே போய் இவங்க நின்னாங்கன்னா இவங்க நிக்கிறப்பலாம் இவங்களோட ரிஃப்ளெக்ஷன் கொரியாவுல தெரிய ஆரம்பிக்குது. இந்த விஷயம் பிரசன்ட்ல ஹீரோயினுக்கு ஞாபகம் வந்ததும் இவன் இவ்வளவு பெரிய கேடு கெட்டவன்றத மறந்து போயா இவன் கூட நம்ம கூட்டு சேர்ந்து சுத்திட்டு இருந்தோம், இனிமேல் இவனை இந்த மாதிரி எல்லாம் ஹேண்டில் பண்ணா பத்தாது, இவனை வேற மாதிரி டீல் பண்ண வேண்டியதான்னு வேணும்னே ஹீரோயின் தோஸ்துக்கு முன்னால இவளோட பாய் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி, செல்லம் நீ எல்லாத்தையும் ரெடியா வையே, நான் உன் கூடவே வரேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போயிடலாம் அப்படின்னு தோஸ்த வெறியேத்துறா. ஓ நீ அப்படி வரியா, நீ அப்படி போனா நான் இப்படி போறேன். நீ இங்க இருந்து கிளம்புற அடுத்த ஒரு ஒரு நாளும் கொரியாவுல எழவு உழுந்துகிட்டே இருக்கும். அதோட சாம்பிள நாளைக்கு காலையிலே காட்டுறேன் பாக்குறியா அப்படின்னு தோஸ்த ஹீரோயினோட வீட்டுல இருந்து கிளம்பி பார்க்குக்கு போக பாக்குறான். ஹீரோயினும் அவனை தடுக்க எவ்வளவோ முயற்சி பண்றா, ஆனாலும் முடியல. ஹீரோயினை சமாளிச்சுட்டு வீட்டை விட்டு வெளியே வந்தவன் ரன்னிங்லயே பார்க்குக்கு போக பின்னாலேயே ஹீரோயினும் வந்துடுறா. எப்படி போன தடவை பார்க்ல நின்னுக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்க, அதே மாதிரி இப்பவும் பார்க்ல சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்க இங்க போடுற சண்டை கொரியாவுல மான்ஸ்டர் ரோபோட் போடுற சண்டை மாதிரி ரிஃப்ளெக்ட் ஆகுது. இந்த சண்டையில ஜெயிக்கிறது தோஸ்து தான். கொஞ்ச நேரத்திலேயே கொரியாவுல இருக்க இவங்களோட ரிஃப்ளெக்ஷன் மறைஞ்சதும் இந்த பக்கம் ஹீரோயினோட கண்ணை அடிச்சு கண்டம் பண்ண தோஸ்து திரும்பவும் சொல்றேன், நீ இந்த ஊர்ல என் கூடவே இருக்க வரைக்கும் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. என்ன மீறி நீ எங்கேயாவது போகணும்னு நினைச்ச தினசரி நான் இதைத்தான் பண்ணுவேன், பார்த்து இருந்துக்கோன்னு மிரட்டிட்டு போயிடுறான். அடுத்த சீன்ல இந்த தோஸ்தை என்னடா பண்றதுன்னு புரியாம ஹீரோயின் வீட்டுக்கு வரப்போ எப்ப நம்மளோட உருவம் தான் மான்ஸ்டரா கொரியாவுல தெரியுதுன்ற சந்தேகம் ஹீரோயினுக்கு வந்துச்சோ அப்பவே ஹீரோயின் வேர்ல்டு மேப் எல்லாம் எடுத்து எப்படி இந்த ஊர்ல இருக்க நம்ம அந்த ஊர்ல மான்ஸ்டரா தெரியுறோம் அப்படின்னு ஹீரோயின் இந்த ஊருக்கும் சவுத் கொரியாவுக்கும் மேப்ல கோடெல்லாம் போட்டு செக் பண்ணி பாத்திருக்கா. அப்படி ஹீரோயின் அப்ப கோடு போட்டு வச்சிருந்த மேப் இப்ப ஹீரோயின் கண்ணில் பட்டதும் ஹீரோயின் என்ன நினைச்சா எது நினைச்சான்லாம் தெரியல, யாருகிட்டயுமே சொல்லாம கொள்ளாம உடனுக்குடன் பிளைட்டை பிடிச்சு சவுத் கொரியாவுக்கே போயிடுறா. இந்த பக்கம் தோஸ்தோ கொஞ்ச நேரம் கழிச்சு ஹீரோயின் வீட்டுக்கு வந்தா ஹீரோயினை வீட்டுல காணோம். அது சரி, நம்ம அவ்வளோ சொல்லி அவ பண்றதுதான் பண்றேன்னு பண்ணுவாளா, இருக்குடா நாளைக்கு காலையில கச்சேரி அப்படின்னு நைட்டோட நைட்டா இவன் பார்க்குக்கு பக்கத்துல போய் உட்காந்துக்கிட்டு எப்படா விடியும்னு பாத்துக்கிட்டே குடிச்சுக்கிட்டு இருக்கான். இவன் நினைச்ச மாதிரியே விடியுது. மின்னல் தாக்குன டைமிங்ல இவன் அந்த பார்க்ல நின்னதும் சவுத் கொரியாவுல ரோபோட்டோட உருவம் தெரிய ஆரம்பிக்குது. தோஸ்து பார்க்ல நின்னுகிட்டே காலை அங்க வைக்கிறேன் இங்க வைக்கிறேன்னு சவுத் கொரியாவில இருக்க மக்களை படாத பாடுபடுத்திட்டு இருக்கான். எல்லாரும் அவங்களுக்கு தெரியிற ரோபோட்டுக்கு பயந்து ரோபோட் நிக்கிற திசைக்கு எதிர் திசையில ஓடிட்டு இருக்காங்க. ஆனா சவுத் கொரியால இருக்க ஹீரோயின் மட்டும் கூட்டத்தை பொளந்துகிட்டு ரோபோட் எந்த இடத்துல நிக்குதோ அந்த ரோபோட்டை நோக்கியே வந்துட்டு இருக்க இந்த இடத்துல தாங்க நம்ம கொஞ்சமும் எதிர்பார்க்காத ட்விஸ்ட கிளைமேக்ஸ்ல வச்சிருப்பாங்கன்னு சொல்லியிருந்தல்ல, அந்த ட்விஸ்ட் அரங்கேறுது. ஹீரோயின் ரோபோட்டை நோக்கி வந்துட்டு இருக்கா. ரோபோட் காலை வச்சு ஹீரோயினை ஒரு மிதி மிதிச்சா ஹீரோயின் சட்னி தான். அப்படி இருக்கப்போ ஏன்டா ஹீரோயின் ரோபோட்டுக்கு பக்கத்துல போயிட்டு இருக்கான்னு நம்ம நகத்தை கடிச்சுக்கிட்டே படத்தை பார்த்துட்டு இருக்கப்பதான் வக்காலி மாஸ் அள்ளுது. சவுத் கொரியாவுல ஹீரோயின் ரோபோட்டுக்கு முன்னால போய் நிக்கிறா. இங்க ஹீரோயின் வந்ததும் அந்த பக்கம் தோஸ்து நிக்கிற பார்க்குக்கு பக்கத்துல படம் முழுக்க நம்ம கொரியாவுல பார்த்துட்டு இருந்த ஹீரோயினோட ரிஃப்ளெக்ஷன் ஆன மான்ஸ்டர் அங்க வந்து நிக்குது. கொல்ல மாசு இல்ல, 25 வருஷத்துக்கு முன்னால அந்த பார்க் இருந்த இடத்துல அப்புறம் இப்ப ஹீரோயின் நின்னுட்டு இருக்க சவுத் கொரியாலன்னு ரெண்டு இடத்துலயும் ஒரே நேரத்துல மின்னல் தாக்குச்சு. அப்ப இந்த ரெண்டு இடமும் ஒன்னோட ஒன்னா கனெக்ட்ல தானே இருக்கும். அப்ப மின்னல் தாக்குன பார்க்ல நிக்கிற இவங்களோட ரிஃப்ளெக்ஷன் சவுத் கொரியாவுல மின்னல் தாக்குன இடத்துல மான்ஸ்டர் ஆகவோ இல்ல ரோபோட் ஆகவோ தெரியுதுன்னா, அதே மாதிரி இவங்க மின்னல் தாக்குன சவுத் கொரியாவுல போய் ஹியூமன் பீயிங்கா நின்னாங்கன்னா இவங்களோட ராட்சச உருவம் ஆப்போசிட் டைரக்ஷன்ல மின்னல் தாக்குன அந்த பார்க்ல வந்து நிக்கிறது சகஜம் தானே. இதை ஏற்கனவே கணிச்ச ஹீரோயின் அழகா பிளான் போட்டு கொரியாவுக்கு வந்து அங்க பார்க்ல நின்னுட்டு இருக்க தோஸ்த மடக்கிடுறா. தோஸ்து பார்க்ல மனுஷனா நின்னுட்டு இருக்கான். அவனுக்கு முன்னால அத்தா தண்டி மான்ஸ்டர் வந்து நின்னதும் அவனுக்கு ஒன்னும் புரியல. தப்பிச்சு ஓடிடலாம்னு இவன் ட்ரை பண்ணா ஹீரோயினுக்கு எதிரில இருக்க ரோபோட் என்ன பண்ணுதோ அதைத்தான் தோஸ்து பண்ணுவான்றது ஹீரோயினுக்கு நல்லா தெரியும்ல. சோ ரோபோட் ஆத்த நோக்கி ஓடுறத பார்த்துட்டு இவன் தப்பிக்க பாக்குறான்றத புரிஞ்சுக்கிட்ட ஹீரோயின் இவன் நின்ன இடத்துல இருந்து ரோபோட் ஓடுற திசையை பார்த்து கைய நீட்டி அப்படி காத்துல கைய பிடிச்சதும் பார்க்ல ஓடிட்டு இருந்த தோஸ்த அந்த மான்ஸ்டர் புடிச்சு தூக்கி மேல நிறுத்துது. பயத்துல தோஸ்த என்ன விட்டுருன்னு கத்துறான், கதறி துடிக்கிறான். ஆனா ஹீரோயினோ, ஏண்டா 400 வருஷம் நல்ல பாம்பு, உன்னை உயிரோட விட்டுடா நீ என்னென்ன பண்ணுவ, எப்ப விஷத்தை கக்குவன்னு எனக்கு தெரியாது, உன்னெல்லாம் அப்படியே விட முடியாது, உனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துதான் ஆகணும்னு சவுத் கொரியாவுல நின்னுட்டு இருக்க ஹீரோயினோட கையில எதுவுமே இல்ல, வெறும் கையை தான் இறுக்கி பிடிச்சிட்டு இருக்கா. ஆனா ஹீரோயின் அப்படி பிடிச்சிட்டு இருக்கும் போதே இவளுக்கு எதிரில் இருக்க ரோபோட் அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கா. அதை வச்சே நம்ம பார்க்ல தோஸ்த தூக்கிட்டோன்றது ஹீரோயினுக்கு தெரியுது. சோ ஹீரோயின் இவன் நின்னுட்டு இருந்த இடத்துல இருந்து கைய ஒரே வீசு வீசுனதும் பார்க்ல தோஸ்த தூக்கி வச்சிருந்த மான்ஸ்டரும் கைய வீசி கையில வச்சிருந்த தோஸ்த பறக்க விடுது. அந்த பக்கம் தோஸ்தும் பறக்குறான், இந்த பக்கம் கொரியாவுல இருந்த ரோபோட்டும் பறக்குது. ஆக ரெண்டு பேருக்கும் தவசம் மணியாச்சு. இனிமேல் தோஸ்தோட தொல்லை இல்ல. இது முடிஞ்சதுமே கொஞ்ச நேரம் தானே இந்த ரிஃப்ளெக்ஷன் இங்க இருக்கும். பார்க்ல தெரிஞ்ச ஹீரோயினோட ரிஃப்ளெக்ஷன் மறைஞ்சு போயிடுது. கொரியன் மக்கள் எல்லாருக்கும் நம்ம தப்பிச்சிட்டோம்டான்னு அப்படி ஒரு நிம்மதி. வேலையெல்லாம் முடிச்ச ஹீரோயின் ரோட்ல மக்களோட மக்களா சேர்ந்து நடந்து வந்துட்டு இருக்கப்போ அங்க வீடியோ எடுத்துட்டு இருந்த ஒரு டிவி சேனல்ல ஹீரோயினோட மூஞ்சி பதிவாகுது. டிவில தெரியிற ஹீரோயினோட முகத்தை ஊர்ல உட்காந்து பாத்துட்டு இருந்த சின்ன குடி, ஓஹோ இது உங்களோட வேலை தானா அப்படின்னு நினைச்சு இவனுக்குள்ளேயே சிரிச்சிட்டு இருக்க. இந்த பக்கம் ஹீரோயின் டயர்டா இருக்கேன்னு ஒரு பார்ல போய் உட்கார்றா. அப்ப அந்த பார்ல வேலை செய்யற பொண்ணு, என்ன மேடம் எதுவும் சரக்கு அடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டதும், மீண்டும் சரக்கா, ஆட போங்கடான்னு ஹீரோயின் தலையில கைய வைக்க அதோட படத்தோட கதை முடியுது. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். அடுத்த ஒரு நல்ல படத்துல வந்து நான் உங்களை மீட் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. எப்படி பண்ணிருக்கேன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. Thank you. Tata, bye.